இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏஐ பொருத்தப்பட்ட ஒரு ஹியூமன்.
டேய் டேய்,
எனக்கு யாரோ கூப்பிடுறாங்க.
இங்க வா.
யாரு?
என்னடா பிரச்சனை உனக்கு?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அல்லாஹ், நீ என்ன பிரச்சனை சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
நான் ஒரு ஏஐ பொருத்தப்பட்ட ஹியூமன்.
ப்ளீஸ் இப்படி செய்யாத, என்ன பிரச்சனை?
நான்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப உலகத்துல எந்த துறையில நீங்க படிச்சிட்டு இருந்தாலுமே வந்து ஏஐ தான் முக்கியமா போயிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஃபீல்ட்ல படிச்சாலும் எந்த துறையில நீங்க வேலை செஞ்சாலும் ஏஐ பத்தி தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு சூப்பர் ஹியூமனா மாற போறீங்க. அப்படியான ஒரு ஏஐ கோர்ஸை தான் உங்களுக்கு ஃப்ரீயா கொண்டு வர போறாங்க. ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஃப்ரீ. எந்த ஒரு ஹிடன் ஃபீஸஸுமே இல்ல, சர்டிபிகேட் ஃபீஸ் இல்ல, அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்ல, எந்த ஒரு லொட்டு லொசுக்குன்னு எந்த ஒரு ஃபீஸும் இல்ல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃப்ரீயா வரப்போகுது. சோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்குல்ல? அது நல்லா இருக்கிற இருக்கட்டும். இந்த Artificial Intelligence சர்டிபிகேட் கோர்ஸை வந்து யாரு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா Great Minds College of Higher Education தான் இதை நடத்துறாங்க. இது மாத்திரம் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன்லைன்ல செய்யறாங்க. அது மாத்திரம் இல்லாம இது வந்து முழுக்க முழுக்க தமிழ்ல நடக்க போகுது. கோர்ஸ் முடிவுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கிரேட் மைண்ட்ஸினுடைய நல்ல வெலுவான ஒரு சர்டிபிகேட் தருவாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த கோர்ஸ் முடிவுல நீங்க Artificial Intelligence சம்பந்தமான ஒரு ப்ராஜெக்ட் செய்து சப்மிட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்டான ஒரு பர்சனா நீங்க மாறுவீங்க. இந்த Artificial Intelligence கோர்ஸ்ல இருக்கிற லெக்சர் பேனல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்ரீலங்காவினுடைய முன்னணி யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற சீனியர் லெக்சர்ஸும் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியால இருக்கிற Artificial Intelligence சம்பந்தப்பட்ட ப்ரொஃபசர்ஸ் தான் இந்த கோர்ஸை நடத்த போறாங்க. கிரேட் மைண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க நிறைய certificate courses and diploma courses எல்லாத்தையுமே இலங்கையில வழங்கி கொண்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம
யுஜிசியினால் அங்கீகரிக்கப்பட்ட.
சர்வதேச பல்கலைக்கழகங்கள்ல இருந்து நிறைய டிப்ளமா கோர்சஸ் கூட இவங்க நடத்திட்டு இருக்காங்க. அதுல என்னென்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சைக்காலஜி அண்ட் ஹெச்ஆர்எம், அதே மாதிரி இங்கிலீஷ், அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா ரிசர்ச் மெத்தடாலஜி, அதே மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து இவங்க வழங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட மெயினான நோக்கம் என்னன்னு சொன்னா எஜுகேஷன் ஃபார் ஆல் அப்படின்னு சொல்றதான். அதுக்காக வேண்டி நிறைய கோர்சஸ் வந்து ஃப்ரீயா நடத்திட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இவங்களோட பேமெண்ட் செட்டப் வந்து கொஞ்சம் பிளெக்சிபிளான எல்லோரும் கல்வி கற்கக்கூடிய முறைமையில இருக்கிறதுனால சோ நீங்களும் வந்து இவங்கள்ட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த Artificial Intelligence கோர்ஸ்ல வந்து நீங்க ஜாயின் பண்ண போறீங்கன்னா, சர்டிபிகேட் கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல அது சம்பந்தமான டீடைல்ஸ் போட்டிருப்பேன், அதை வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலும். இவங்களோட ஆன்லைன் கோர்சஸ் எல்லாத்துலயுமே நீங்க வேர்ல்டு வைட் எங்க இருந்தாலுமே ஜாயின் பண்ணலாம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு அவங்களுக்கு கால் ஆன் பண்ணி மோர் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன போகலையா நீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொண்டு வந்ததுக்காக வேண்டி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய டீடைல்ஸ் தேவை அப்படின்னு சொன்னா அவங்களோட பேஜ்லையும் பாருங்க. அப்படி இல்லாட்டி நம்ம டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிருங்க. போங்க போங்க போங்க.